நேயர்களுக்கு வணக்கம். நான் G.Krishnarau, Sri Durga Devi உபாசகர். அதாவது ஒரு ஜாதகத்துல ராகு கோட்டீஸ்வரன் ஆகிடுது பலரை என் கண்ணால பார்த்துருக்கிறேன். அதனாலதான் ராகை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்றாங்க. பொதுவா இப்போ ஒரு கும்ப லக்னம், இது பெண் ஜாதகம். லக்னத்துக்கு எட்டுல ராகு. சாதாரணமாக இருந்த அந்த பெண்மணி இன்று வண்டி, வீடு, வாசல், வாகனம் அமக்கலமா அந்த அளவுக்கு வசதியான வாழ்க்கை. என்னையா ரெண்டுல கேதுன்னா எட்டுல ராகு, குடும்ப வாழ்க்கையெல்லாம் எப்படியா இருக்கும்? அது செகண்டரி கொஸ்டின். குடும்பத்துல ஏதோ பிரச்சனை வந்தது, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கினாங்க. அதுக்கப்புறம் பொருளாதார வசதி பிரமாதம். ஆமா, எட்டுல ராகு கொடுக்குமா அப்படின்னா, ராகு எப்பவுமே உட்கார்ற இடம் சனி வீட்டில உட்காரக்கூடாது, செவ்வாய் வீட்டில் உட்காரக்கூடாது. ஆமா, அதே நேரத்துல சிம்மத்திலையும் உட்காரக்கூடாது. வரோம், ஆனா எப்படி போகுது அவங்களுக்கே தெரியாது, நீரோட்டம் மாதிரி போயினே இருக்கும். அதுலயும் சிம்மத்தில் இருந்தாலும் பரவாயில்லை. முக்கியமா சனி வீட்லேயும் செவ்வாய் வீட்லேயும் ராகு உட்காரக்கூடாது. இந்த பெண்மணிக்கு கன்னியில ராகு, பிரமாதமான வாழ்க்கை. இன்னைக்கு அருமையா இருக்கிறாங்க. ஏன்னா சிலர் ஐயோ ராகு வந்துச்சு ராகு போயிடுச்சு இதே கதை. ஆனா சிலர் சொல்லுவாங்க தசை வரணுமா, தேவையே இல்லை. ராகு தசை வரலைனாலும் ராகு புத்தி இருக்கு, ராகு அந்தரம் இருக்கு. அந்த ரெண்டுல இந்த ராகு பிரமாதமா காமிச்சிடும். இன்னொரு ஜாதகம், ஆண் ஜாதகம். அவருக்கு ரிஷப லக்னம், பதினொன்னுல ராகு மீனத்துல. அடுத்த வேலை எப்படிறான்னு தத்தளிச்சுன்னு இருந்தார் ஆளு. எனக்கு தெரியும், எங்கெல்லாம் வந்தாரு, எப்படி என்னாகுமோ ஏதாகுமோ, ஒண்ணுக்கு ரெண்டு மூணு லைன் ம் எதுவும் சரியாகல அவுஸ்ட. அதுக்கப்புறம் இன்னைக்கு சொந்த வீடு, வண்டி, வாசல், வாகனம் கௌரவமா இருக்கிறார். எப்படி? மீன ராகு, குரு இல்லத்துல ராகு பிரமாதமா கொடுக்குது. இன்னொரு ஜாதகம், அதாவது ராகு துலா ராகு, லக்னத்திலேயே ராகு, ஏழுல கேது, பல கோடிக்கு அதிபதி. துலா ராகு சுக்கிரன் வீட்டுல இல்லையா, கோடி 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 கோடியா பார்த்துன்னு இருக்கிறார். ஆமா, ராகு தசை தான் வரணும்னு இல்லை, ராகு புத்தி வந்தாலும் காட்டும், ராகு அந்த வந்தாலும் காட்டும். அந்த மாதிரி ராகு பிரமாதமானது, வாரி கொடுக்கும். உங்களால வார முடியாது, அந்த அளவுக்கு ராகு வாரி கொடுக்கும். என் கண்ணால பல ஜாதகம் பார்த்துருக்கிறேன்.
இது ஒரு பெண் ஜாதகம். என்ன லக்னம்? கன்னி லக்னம். லக்னத்துக்கு ஆறுல ராகு. ஆறுல ராகு யோக ராகு தான். ஆனால் சனி இல்லம். நான் என்ன சொன்னேன்? சனி இல்லத்திலேயோ செவ்வாய் இல்லத்திலேயோ ராகு இருந்தால் பொருளாதாரம் பிரமாதமா இருக்கும். ஆனா வர தண்ணியை புட்டி வச்சுக்கணும். நீரோட மாதிரி போயினே இருக்கும். வரதை பிளாக் பண்ணிக்கணும். ஆமா, ராகு நல்லா கொடுக்கும். அமக்காலமா பந்தா வாழ்க்கை வாழ்ந்துக்கின்னு இருக்கிறத செலவு பண்ணிக்கின்னு பேர் வரணும், புகழ் வரணும், கீர்த்தி வரணும் அப்படின்னு சொன்னா வந்த மாதிரியே போயிடும். ஜாகிரதையா புத்தி வைக்கணும். கன்னி லக்னம், கும்ப ராகு. சரி, இது ஒரு ஆண் ஜாதகம். மேஷ லக்னம், ஒன்பதுல ராகு. சொல்லவே வேணாம். எங்க உட்கார்ந்தது? குரு இல்லத்துல. இவர் சாதாரணமான ஒரு உத்தியோகத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் ஐயா அட்டகாசமான வாழ்க்கை, அமக்கலமான வாழ்க்கை, பல கோடிகளுக்கு அதிபதி, நல்ல பொருளாதாரம், வண்டி வீடு வாசல் வாகனம், அமக்கலமான வாழ்க்கை. காரணம் இந்த தனுசு ராகு கும்ப, அதாவது குரு இல்லத்துல உட்கார்ந்ததுனால வாரி வாரி கொடுத்தது மேஷ லக்னக்காரி ஒரு. இது ஒரு ஜாதகம். எல்லாரையும் சொல்லின்னு வந்தேன், இது பெண் ஜாதகம் ஆண் ஜாதகம்னு. என்னமோ இந்த ஜோசகார் அவர் ஜோசியம் பார்த்த ஜாதகம்லாம் சொல்றாரு. வேற நல்ல ரொம்ப பிரமாதமா இருக்கிறவங்க உலகறிந்தவங்க ஜாதகம் யாரையும் சொல்லலையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, அதை சொன்னாதான் புரியும். காரணம், ஒரு காலத்துல காமராஜர் அவருடைய பிஏ சொன்னாராம், என்னது நான் படிச்சது, சார் நம்ம வீட்டுக்கு எதிர்க்க பக்கத்திலே எதிர்க்க ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க சார், நம்ம வீடு சொன்னோன்னா அந்த ஆர்டிஸ்ட் பேர் சொன்னாவே போதும், அட அவங்க வீட்டு பக்கத்துலையா, ஏன்னா ஃபெமிலியர். அந்த மாதிரி உலகறிந்த ஜாதகம். இப்போ நான் சொல்றது ஆண் ஜாதகம். யார் அவரு? ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார். அவர் என்ன லக்னம்? சிம்ம லக்னம். லக்னத்துக்கு எட்டுல மீனத்துல ராகு. சொல்லவா வேணும்? கோடி கணக்கு கோடி கணக்கு பிரமாதமா வாரி குத்து நிறுது அவருக்கு. ஆமா, ஆகவே நண்பர்களே இன்னும் பலது சொல்லுவேன். என்னன்னா முக்கியமா ராகு எப்பவுமே சனி இல்லத்திலேயோ செவ்வாய் இல்லத்திலேயோ இருந்தால்தான் பிரச்சனை.
கொடுக்கும், பத்திரமா புடிச்சு வைக்கணும். மற்ற இல்லத்துல இருந்தா தசை நடக்கணும்னு இல்லை, அந்தர நடந்தாலும் கொடுக்கும், புத்தி நடந்தாலும் கொடுக்கும், கோச்சாரத்துல நல்லா இருந்தாலும் கொடுக்கும். ஆகவே ராகை போல் வாரி வாரி கொடுப்பார் யாரும் இல்லை. நண்பர்களே, முக்கியமா நான் சொல்றது, உங்க ஜாதகத்துல ராகு குரு இல்லத்துல, புதன் இல்லத்துல, சுக்கிரன் இல்லத்துல, சந்திரன் இல்லத்துல கூட இருக்கலாம். ஆனா சூரியனுடைய இல்லத்திலேயோ சனியினுடைய இல்லத்திலேயோ செவ்வாயினுடைய இல்லத்திலேயோ, முக்கியமா செவ்வாய் இல்லத்துல அதே நேரத்துல சனி இல்லத்துல இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.